காஞ்சிபுரத்தில் பட்டு நெசவு செய்யும் பாரம்பரிய முறை என்ன? சரியான விடை ஜாகார்ட் தறி. தஞ்சை நகரத்திலிருந்து உருவான ஓவியம் எது? சரியான விடை தஞ்சை ஓவியம். தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற பட்டு நகரத்தின் பெயர் என்ன? சரியான விடை காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் பட்டு மற்றும் தஞ்சை ஓவியம் உட்பட கைவினைப் பொருட்களின் வளமான பாரம்பரியத்திற்கு பெயர் பெற்ற இந்திய மாநிலம் எது? சரியான விடை தமிழ்நாடு. தஞ்சை ஓவியங்கள் பெரும்பாலும் அலங்காரங்களாக பயன்படுத்தப்படும் தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற கோயில் நகரத்தின் பெயர் என்ன? சரியான விடை தஞ்சாவூர். மென்மைக்கும் நேர்த்திக்கும் பெயர் பெற்ற காஞ்சிபுரத்தில் எந்த வகையான பட்டு உற்பத்தி செய்யப்படுகிறது? சரியான விடை தூய மல்பெரி பட்டு. சிக்கலான வடிவமைப்பு மற்றும் பிரகாசமான வண்ணங்களுக்கு பெயர் பெற்ற தஞ்சை நகரத்தில் தோன்றிய பாரம்பரிய இந்திய கலை வடிவத்தின் பெயர் என்ன? சரியான விடை தஞ்சாவூர் ஓவியம். காஞ்சிபுரம் பட்டு துணிகளை உருவாக்க எந்த வகையான துணி பெரும்பாலும் அடிப்படை பொருளாக பயன்படுத்தப்படுகிறது? சரியான விடை தூய மல்பெரி பட்டு நூல். காஞ்சிபுரம் பட்டு புடவைகள் கடவுளுக்கு பிரசாதமாக பயன்படுத்தப்படும் தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற கோயில் நகரத்தின் பெயர் என்ன? சரியான விடை காஞ்சிபுரம். தமிழ்நாட்டின் தஞ்சை நகரத்தில் தங்கப் படலம் மற்றும் அரை விலையுயர்ந்த கற்களை பயன்படுத்துவதற்கு பெயர் பெற்ற ஓவியம் எது? சரியான விடை தஞ்சை ஓவியம். இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.